அம்மா அம்மா எல்லாருக்கும் மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
மாலை வணக்கம்.
ஹாய்.
இல்ல யூனிஃபார்மா எல்லாரும் பார்க்கும்போதே நினைச்சேன் நீங்க கேட்டரிங்ல தான் இருக்கீங்க அப்படின்ட்டு.
நல்லா இருக்கும்.
அதுவும் சோனியா கார்டன்ல இருக்கீங்க. சரி, இப்போ உங்களுக்கு சின்ன ரொம்பலாம் இல்லை, ஒரு ஒரு சில கொஸ்டின் மட்டும் உங்க ஒர்க் ரிலேட்டடா, சரியா?
ம் ஓகே.
எல்லாருமே ஃபேமிலியில இருந்து ஒவ்வொரு ஏரியால இருந்து வந்திருப்பீங்க. இந்த மாதிரி கேட்டரிங் பண்ணும்போது அந்த தொழில் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா பார்க்கறதுக்கு?
என்ன சொல்ல, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆ
என்ன சொல்லலாம்னா, நாங்கள் வந்து ஃபுட்டு வந்து ரொம்ப ஹாப்பியாக பரிமாறுறோம்.
ம்
சிரிச்ச முகம் சிரிச்ச முகத்தோடு பரிமாறுறதுனால அவங்க சாப்பிட்றவங்களுக்கும் வயிறு நிறைஞ்சி சந்தோஷமாக போகணும். அதனால தான் இந்த ஃபீல்டில் நாங்கள் இருக்கிறது.
ம்
இத்தனை வருஷம், கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏழு வருஷத்தில் என்னுடைய பிள்ளைங்க எல்லாருமே சாப்பாடு பரிமாறுறதுல எந்த ஒர்க் பண்ணாலுமே முகம் சுளிக்காமல் பண்ணுவாங்க. அது ஒரு நல்ல பண்ணுவாங்க.
ம்
என் டீம் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது.
ம் இப்போ கேட்ரிங் பார்க்கறதுல உங்களுக்கு வந்து அது தகுந்தாப்புல ஊதியம் கிடைக்குதா?
ம் ஆ போதும். ஃபேமிலியை ரன் பண்ணுற அளவுக்கு நாங்கள் இப்போ வந்துடும்.
ஆ
பெண்கள் வந்து எல்லா துறையிலையும் வர்றாங்க. இப்போ இந்த துறையில் எல்லா பெண்களுமே வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் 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 ம்
விவசாயம் அதையும் பார்த்துட்டு இருந்த பெண்கள் கூட இப்போ வந்து இந்த கேட்ரிங் ஃபீல்டில் வந்து எல்லாருமே வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
வெளி உலகத்தை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போது கேட்ரிங் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுங்களேன், இப்போ கல்யாணம் ஃபங்க்ஷனில் பரிமாறுவீங்க, எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட முடியும்.
ம் ம்
அப்படி பண்ணும்போது உங்களுக்கு பசிக்கிறது வந்து லேட்டாக சாப்பிட்றோமே, பசியை கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் உங்களால் முடியுதா?
அது பழகிருச்சு.
எப்படி அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ண பழகிட்டு என்ன?
அது பழகிட்டு சார், அதெல்லாம் பழகிட்டு
ம்
சரி, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டுனா கடைசி சாப்பாடு சம்டைம் இல்லாமல் போயிடும்.
எங்களுக்கு ப
அப்போல்லாம் என்ன செய்வீங்க நீங்கள்?
நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். அப்படி இல்லைன்னா இவங்க ஜூஸ் வாங்கி தருவாங்க எங்க லீடர்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம், இருக்கிறதே சாப்பிட்டுக்கிடுவோம்.
ஓ, லீடு ஜூஸ் மாதிரி வாங்கி தருவாங்க.
ஆமா,
ஓ சரி சரி
சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க.
ஏதாவது நாங்கள் அரேஞ்ச் பண்ணிடுவோம் பிள்ளைங்களுக்கு.
சரி, பர்சனலாக தான் இது
அதை விட ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்க எல்லா வீ எல்லா இதுலேயுமே ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்களும் சாப்பிடாம எங்கேயுமே அனுப்புனது இல்லை.
அனுப்புனது இல்லை.
எங்களுக்கும் வந்து காலியானாலுமே கடையிலேருந்து ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அவங்க பண்ணி தான் விடுவாங்க.
சூப்பர் சூப்பர்.
அந்த மாதிரி யாருமே ரொம்பலாம் க கடினமாக நடந்தது கிடையாது.
ஆ அது மாதிரிலாம் இல்லை, நடந்தது கிடையாது.
ஆமாம்.
சரி, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்கும்போது நிறைய டைப் ஆஃப் பீப்புள் வருவாங்க, வெரைட்டியாக. அவங்க உங்க உங்களுக்குள்ள ரெஸ்பெக்ட் அதெல்லாம் இது வந்து பர்சனலாக தான் கேட்குறேன், சரி? அவங்களுடைய ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்களா? அது மாதிரிலாம் உங்களுக்கு மனசு
ஆ இருக்கு.
ஒவ்வொரு இடத்துல நல்லா
ஒரு சில
கஷ்டப்படுற மாதிரி
பாத்துப்பாங்க.
இடத்துல நல்லா இருக்கும்,
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க.
யாராவது ஒருத்தவங்க தான் கொஞ்சம்
அந்த மாதிரி
அந்த மாதிரிலாம்
பேடா பிஹேவியர் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
இருக்காது.
ஆமா.
அதுவுமே ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்க வந்து யாராவது ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி பேசினா கூட வந்து அவங்க வந்து பேசி நம்ம வீட்டு பிள்ளைங்க நம்ம வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுவாங்க.
ம் ம் பார்த்துப்பாங்க. ம் ம் சில நேரம் பார்த்துருக்கேன், பஸ் ஸ்டாண்ட் பக்கம் நைட்டு லேட்டாகி போவீங்க.
அந்த மாதிரி எதுவும் இல்லை. ம்
அப்பெல்லாம் போகும்போது உங்களுக்கு எப்பா தோணிருக்கா, என்னடா இது லைஃப் இப்படி கஷ்டப்படுவாங்க?
ஆ, நாங்க ஜாலியா
அதான் அட்ரஸ்
நாங்க ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம்.
நாங்க
சக்கரை.
எல்லாமே இன்னைக்கு ஸ்கூட்டில தான் வந்திருக்கோம்.
ஜாலி பண்ணுவோம். ஆட்டோ அரேஞ்ச் பண்ணிடுவோம்.
ஆ
நைட் ஆரஞ்சு பிள்ளைங்க எந்த இடத்துலையுமே நான் தனியாக விட்டது கிடையாது. எங்கள் டீமை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட் எங்கள் டீம்கிட்ட வேணால் கேட்டு பாருங்க.
வெரி குட், சூப்பர். ஆ ம்
என்னன்னா நைட் எல்லாத்துக்குமே ஆட்டோ அரேஞ்ச் பண்ணிடுவோம். ஒம்பது மணி ஆயிட்டுனாலே ஆட்டோ அரேஞ்ச் பண்ணிடுவோம்.
போவாங்க. ஆ
எல்லா வீட்டு முன்னாடி இறக்கி விட்டுட்டு கடைசியில தான் நானும் போவேன்.
செம்ம. கடைசி நீங்கெல்லாம் ஒன்று போல சேர்ந்து அதெல்லாம் இல்லை ஜாலியாக என்ஜாய் பண்ணி சொல்லும்போது எங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சு.
என்னோட இப்போ நைட்டு ஸ்கூட்டில தான் போறோம்.
எனக்கு அந்த ஃபீல் உண்டு.
ஒருத்தர் விட்டு ஒருத்தர் போறது இல்ல, எல்லாமே ஒரே இடங்கில ஒருத்த ஒருத்தன் ரெண்டு பேர் எப்படியும் தனியா யாரையும் அனுப்புறது இல்ல, ஒருத்தங்களுக்கு வந்து பாதுகாப்பா போயிடுவோம்.
ஆ ஆமா ஆமா, சூப்பர், ரொம்ப thanks. உங்களை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு.
ம் ம்
அதாவது எப்படியாவது உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா?
ம்
ஃபேமிலி ரன் பண்றதுக்கு உங்களுக்கு பேக் போனா இருந்து நீங்க வந்து நம்மளும் சப்போர்ட் பண்ணி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுவும் நல்ல முறையில் சம்பாதிக்க நினைக்கிறீங்க, எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போறீங்க.
ம்
அது மெயினா சாப்பாடு போடுறது, அது பெரிய புண்ணியம் அது.
ம்
ஸோ இந்த தொழிலை எடுத்திருக்கீங்க. நீங்க எல்லாரும் சந்தோஷமா உங்க லைஃப்ல நல்லா இருக்கணும்னு நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம்.
ம்.
Thank you.
எங்க கேட்ரிங் நேம் என்னன்னு தெ- கேட்கவே இல்லையே நீங்க.
ஆ என்னன்னு சொல்லுங்க தயவு செஞ்சு.
எங்க கேட்
உறவுகள்.
ஆ
உறவுகள் கேட்ரிங் சர்வீஸ்.
உறவுகள்
உறவுகள் கேட்டரிங், சூப்பர் நேம்.
சரி. ம்
உறவுகளுக்கு வந்து கண்டிப்பா இங்க எல்லாருடைய ரெஸ்பான்ஸ் இருக்கும் திருநெல்வேலியில, சரியா?
ம் அதாவது எந்த வீடு ஃபங்க்ஷன் நடந்தாலுமே அந்த வீடு வந்து எங்களோட உறவுகளா தான் இருக்கணும்.
உறவுகளுக்கு கண்டிப்பா கை கொடுங்க.
இருக்கணும்.
அப்படி நாங்க கண்டிப்பா ரிலேஷன்ஷிப் ஆயிருவோம், அவங்க கூடயே உறவுகள் ஆயிருவோம்.
சூப்பர் சூப்பர், கண்டிப்பா
அதனால
மிங்கிள் ஆயிருவோம் நாங்க.
நான் உங்க நம்பரையும் கீழே போட்டு விடுறோம், சரியா?
நீங்களாயிருவோம். ம் okay,
ஆ போடுங்க.
உறவுகளுடைய நட்பு தொடரட்டும், எல்லாரும் கிடைக்கணும்.
thank you sir, thank you, thank you.
Thank you, thank you very much. Thank you.
உறவுகள்னு இப்படி சொல்ற ஒரு இது கரெக்ட்.
Ah thank you, thank you.
ஒரு
உறவுகள், right. Ah
எல்லாம் சேர்ந்து ஒண்ணு போல உறவுகள்னு சொல்லுங்க. உறவுகள்.
உறவுகள் catering service.
thank you, thank you, thank you.
ம் சரி.